அனைவருக்கும் வணக்கம். கடந்த மூன்று தினங்களுக்கு முன்பாக மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதி உட்பட்ட குருவித்துறை கிராமத்தில் வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த இளைஞன் கார்த்திக் மற்றும் அவர் தாயார் மீது சில சமூக விரோதிகளால், அதாவது பட்டியல் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களால் பயங்கர ஆயுதங்களுடன் தாக்கப்பட்டுள்ளார். அவருடைய வாகனம், வீட்டில் உள்ள பொருட்கள்லாம் அடித்து நொறுக்கப்பட்டிருக்காங்க. இதற்கு அன்றே சோழவந்தான் காவல் நிலையத்தில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் திண்டுக்கல் மாவட்ட பொறுப்பாளரும் மாநில தகவல் தொடர்பு பணி செயலாளரும் அருமை சகோதரர் மாதவன் அவர்கள் மூலமா காவல் ஆய்வாளர்கிட்ட பேசி அழுத்தங்கள் கொடுத்தோம். மிக விரைவில் குற்றவாளிகளை கைது செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்று வரை காவல்துறை கைது செய்யவில்லை. அதனால் இன்று காலையில சோழவந்தான் முக்கிய சாலையை மறித்து குருவித்துறை கிராம மக்கள் நீதி கேட்டு போராட்டம் பண்ணியிருந்திருக்காங்க. மறுபடியும் இன்னைக்கு வந்து காவல்துறை ஆய்வாளர் கண்டிப்பாக எங்களுக்கு அவகாசம் கொடுங்க, நாங்கள் கண்டிப்பாக அவர்களை பிடித்து விடுவோம் என்று சொல்லியிருக்காங்க. தமிழக அரசிற்கும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் வேளாளர் சமுதாய மக்கள் சார்பாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். இன்னைக்கு பெரும்பான்மையாக பல்வேறு இடங்களில் இந்த வேளாளர் சமுதாய மக்கள் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பக்கத்துல எந்தவித தவறும் செய்யாத வேளாண் சமுதாய இளைஞர்கள் மீது பிசிஆர் வழக்கு, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து ஒருவர் கைது செய்யப்பட்டு அந்த சம்பவத்துல அந்த இடத்துல, அதாவது பட்டியல் சமூக மக்கள் வந்து கொடுத்த புகாரின் அடிப்படையில அந்த இடத்துல இல்லாத நபர் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது பண்ணியிருக்காங்க. அவங்க சிறையில் சென்று இன்னைக்கு வெளியே வந்துட்டாங்க. ஆனா நாங்க போராட்டம் பண்ணி மாவட்ட ஆட்சியாளர் அளவுக்கு முன்னாடி சாலை மறியலில் உட்கார்ந்து மாவட்ட ஆட்சியாளர் நாங்க அதுக்கு தகுந்த உயர் காவல் அதிகாரி எஸ்பி மூலமா தனிப்படை அமைத்து விசாரிக்கிறோம் இருக்காங்க. தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மறுக்கப்பட்ட தாமதமாக கிடைக்கும் நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். இது வந்து அனைவருக்குமே தெரியும். ஒரு ஒருத்தர் பாதிக்கப்படுதாங்க, உடனடியாக அதுக்கு நீதி கிடைக்கவில்லை என்றால், நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால் அந்த நீதி எவ்வளவு தாமதமாக கிடைத்தாலும் அந்த நீதி கிடைத்ததுக்கு சமமாக கிடையாது. ஒருத்தர் பாதிக்கப்பட்டு சிறைவாசம் சென்று வந்த பிறகும் இந்த பிசிஆர் வழக்கினால எத்தனையோ சமுதாயங்கள் இன்னைக்கு தமிழ் குடிகள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த அரசிற்கு நல்லாவே தெரியும். அந்த வன்கொடுமை சட்டத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்ற கையவர்களுக்கும் அந்த சட்டத்தை போடுகின்ற காவல்துறைக்கும் தெரியும் இது பொய்யான சட்டம், இது பொய்யான வழக்கு என்று. இருந்தும் இந்த அப்பாவி மக்கள் மீது ஏன் இவ்வளவு வஞ்சக எண்ணம், இந்த வேளாண் சமுதாயம் மீது எதற்காக இந்த அரசு இவ்வளவு தூரம் வஞ்சக எண்ணத்தோட இருக்கு?
ஒரு க- ஒரு ஒருத்தர் ஆயுதங்களோட வந்திருக்காங்க, அவர்களை இன்னும் பிடிக்க முடியலன்னா இந்த காவல்துறை ஏன் இவ்வளவு தூரம் இன்னும் மெத்தனமா இருக்கு? தென் மாவட்டத்துல இன்னும் பல்வேறு இடங்களில் சாதி ரீதியான கொலைகள் பயங்கரமா நடந்து கொண்டு இருக்கு. ஆனா இந்த வேளாளர் சமுதாயம் யாருக்குமே நாங்க இடையூறு இல்லாம எங்களுடைய சமுதாயத்தோட முன்னேற்றத்திற்கும் எங்களோட சமுதாய மக்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கும் எங்களோட வரலாற்றை பாதுகாப்பதற்கும் நாங்க தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். ஆனா தொடர்ந்து இந்த வேளாளர் சமுதாயம் பாதிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதை தமிழக அரசிற்கும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் மதுரை மாவட்ட காவல்துறையர்களுக்கும் சோழவந்தான் காவல்துறைகளுக்கும் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இந்த நீதி கிடைக்கவில்லை என்றால், அந்த கையவர்கள் கைது செய்யவில்லை என்றால் மிகப்பெரிய ஒரு போராட்டம் மதுரை மாவட்டத்தில் நடக்கும். அதே போல் பிசிஆர் வழக்கை உரிய சட்டம் கொண்டு வந்து திருத்தம் செய்யவில்லை என்றால் தமிழ்நாடு தழுவிய மிகப்பெரிய அனைத்து தமிழ் குடிகளும் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வன்கொடுமை சட்டத்தை தவறாக பயன்படுத்துபவர்கள் மீது கடுமையான தண்டனை வழங்கும் விதமாக சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று இந்த காணொலி மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.